Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் நமக்கு வந்து எல்லா சிறப்புகளும் எல்லா வளங்களும் கிடைக்கணும் அப்படின்னா எப்பவுமே நம்ம பாசிட்டிவாக இருக்கணும். அதுக்கு நிறைய தானங்கள் நம்ம கொடுக்கணும். இந்த தானங்களில் பார்த்திங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள், அது வந்து திங்கக்கிழமையாக இருக்கலாம், சனிக்கிழமையாக இருக்கலாம், அல்லது இது திங்கள் வந்து சனி வந்து காலையில் 6 to 7 அந்தந்த ஹோரையில் சந்திர ஹோரையில் கொடுங்க. அல்லது சனிக்கிழமை காலையில் 6 to 7 சந்திர ஹோரையில் கொடுங்க. அதே சனிக்கிழமை 7 to 8 குரு ஹோரையில் கொடுங்க. இதெல்லாம் தானங்கள் கொடுக்கறதுக்கு சரியான நேரங்கள். அது போலவே வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 கூட கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் வீட்டில் எல்லோரும் மகாலட்சுமி பூஜை பண்ணுவீங்க. அதனால வந்து அந்த நேரத்தை தவிர்த்துட்டு வெள்ளிக்கிழமை மட்டும் தானம் அப்படின்னா பிரிஞ்சி சாதம் அந்த மாதிரி பட்டை லவங்கம் சுக்கிரன் ஆதிக்கம் பற்ற பொருட்களை போட்டு சமைக்கிறோம் இல்லைங்களா, அது சைவ பிரியாணி அசைவ பிரியாணி எது வேணாலும் நீங்கள் வந்து மதியத்தில் 1 to 2 ஒரு நபருக்காவது கொடுங்க. இது வந்து உங்களோட தடைகளை வந்து நீக்கிரும். அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் கடுமையான ஒரு தடை இருக்குது, அதை வந்து உங்களால் சமாளிக்கவே முடியல, அதை சரி பண்ணுற விஷயம் எப்படின்னே உங்களுக்கு புரியல அப்படின்னா இந்த தானங்கள் வந்து நம்மளோட கர்மாவை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். இது ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. இதில் சுலபமாக சரி இதெல்லாம் வார வாரம் என்னால் கொடுக்க முடியாது, ஒரே முறையில் நான் எனக்கு வந்து என்னோட விஷயத்துக்கு எனக்கு வந்து தீர்வு வேணும் அப்படின்னா இந்த சாலையோரங்களில் ரோடு ஓரத்துங்களில் சின்ன சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு காய்கறிகள்லாம் கூறு கட்டியெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் ஆனால் வந்து நம்ம வந்து காய்கறிகள் வாங்கும்போது பேரம் பேசக்கூடாது. ஒரு 10 ரூபாய் அதிகமாக தான் சில ஒருத்தரை ஒரு ஆளை பொறுத்து அவங்க வியாபாரம் பண்ணுவாங்க. அதை அவங்க வந்து யுக்தியாக நினச்சிட்டு இருப்பாங்க, பரவாயில்ல இருக்கட்டும், அவங்கக்கிட்ட பைசா இல்லாததுனால தான் அது மாதிரி பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட போய் பேரம் பேசக்கூடாது. ஏன்னா நம்ம போய் ஒரு ஜிஆர்டிலேயோ ஒரு ஜாய் ஆலுக்காஸ்லேயோ ஒரு மலபார் ஜுவல்லர்ஸ்லேயோ நம்ம போய் பேரம் பேசுவோமா? அவன் போடுற பில்லை அப்படியே நம்ம கொடுத்துட்டு வரோம். ஏன்னா அவன் சொல்லுவான், எனக்கு நாங்கள் வந்து ஓனரே இங்கே கிடையாதுங்க, அவங்க எங்கேயோ இருக்காங்க, நாங்கள் எங்களுக்கு கம்ப்யூட்டரில் கொடுக்குற பில்லை தான் நாங்கள் வாங்க முடியும்னு சொல்லி அவங்க நம்மகிட்ட பேசுவாங்க. அப்போ வந்து அவங்கக்கிட்ட நம்மளால் அவங்க கேட்குற பைசாவை கொடுத்துட்டு வரோம். ஆனால் இந்த சாலையோர வியாபாரிகளுக்கிட்ட பேரம் பேசாமல் பொருள் வாங்குறத நீங்கள் வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு தீர்வாக எடுத்துக்கங்க. கூடுதலாக இந்த சாலையோர வியாபாரிகள் யாருக்காவது கடுமையான தடைகள் இருக்கிறவங்க நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு தராசு வாங்கி கொடுங்க. இந்த தராசு வாங்கி கொடுக்குற விஷயம் உங்களுக்கு வந்து எல்லா தடைகளும், தொழில் தடை, வருமான தடை, இதெல்லாமே கிளியர் பண்ணிடும். அது போலவே திருமண தடையில் யாராவது இருக்காங்கன்னா உங்கள் ஊரில் அயன் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு டோபின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அயன் பண்ணுற அவங்களுக்கு வந்து அந்த இஸ்திரி பெட்டின்னு சொல்லுவாங்க, அயன் பாக்ஸ் வந்து பித்தளையில் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணம் உடனடியாக நடக்கிறதுக்கு உண்டான நல்ல அந்த ஒரு வாய்ப்புகளை உங்களை தேடி வர்றதுக்கு இது ஒரு அடிப்படையாக அமைஞ்சிரும். அதனால சாலையோரம் நம்ம வந்து தானங்கள் வந்து உணவு தானம் திங்கள், வெள்ளி, சனி இந்த 3 நாட்களில் நீங்கள் வந்து நான் சொன்ன டைமில் கொடுக்கலாம். அல்லது சாலையோர வியாபாரிகளுக்கு ஒரு தராசு வாங்கி கொடுக்கலாம். திருமண தடைக்கு நீங்கள் வந்து அயன் பாக்ஸ் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு நல்ல தகவலை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக உங்கள் தடைகள் அனைத்தும் தீரும். நீங்கள் எல்லாரும் மிக சிறப்பாக இருப்பீங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.